ஸ்ரீ கோவலரம்மை உடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். தொண்டர் ஈண்டி எதிர்கொள்ள எழுந்து சொல்லுக்கு அரசர்பால் கொண்ட வேற்கை பொலிவினொடும் குளவி வீதி பணி செய்யும் அண்டர் அறிதற்கு அரிய திரு அலகு அண்டர் அறிதற்கு அரிய திரு அலகு முதலாம் அவையேந்தி இண்டை புனைந்த சடைமுடியார்க்கு அன்பர்தமை எலி எதிர்கொண்டார். இதில் நம்ம காஞ்சிபுரத்தில் திருநாவுக்கரசர் தலயாத்திரை செஞ்சு பெருமானை சேவிக்க வரப்ப அங்கே காஞ்சிபுரத்தில் வாழக்கூடிய அடியார்கள் நம்ம திருநாவுக்கரசரை எப்படி வரவேற்றாங்கன்னு சொல்கிறாரு. அவங்க கையில் என்ன எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, அவருக்கு திருவேடம், திருநீர் உத்திராட்சம் முதலான அந்த திருவேடம் பூண்டு கையில் வந்து திரு அழகு முதலான ஜாமாக்கள் எடுத்துகிட்டு வந்தாருன்னு சொல்கிறார். அந்த திரு அழகை சொல்கிறப்ப அண்டர் அறிதற்கு அரிய தேவர்களாலும் அறிய முடியாத திரு அழகுங்கிறார். அந்த திரு அழகுங்கிறது பெருமானோட கோவிலை சுத்தப்படுத்தக்கூடியது. கோவிலில் உள்ள விளக்கமாத்துக்கு திரு அழகுன்னு பேர். அந்த துடப்பங்கிறத அது பெருமானுக்கு தொண்டு செய்கிறதுக்காக உரிய ஒரு வஸ்து. அந்த திரு அழகை இடுறதும் அந்த கோவிலை மொழுகிறதும் அதுதான் சரியைங்கிறது. அங்கே உள்ள புல் புல் செடிகளெல்லாம் வெட்டுறது அதுதான் சரியை தொண்டு. அதுக்கு சமமான தொண்டே கிடையாது. கோயிலுக்கு தீர்த்த குடத்தை தண்ணி சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக கிணத்துல வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, பூ பறிச்சுட்டு வந்து கொடுக்கறது. கோயிலுக்கு போய் சும்மா சேவித்தால் அது ப அதிகமாக பலனை கொடுக்காது. எது எதுக்கு என்னென்ன பலன்னு நம்ம நாவுக்கரசரே ஒரு பாட்டில் சொல்கிறார். விளக்கினார் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றியாகும், துலக்கில் நல் மலர் தொடுத்தால் தூய விண் ஏறலாகும், விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்ஞெறி ஞானமாகும், அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள்தாம் அருளுமாறே. கோவிலை வந்து கூட்டுறது விளக்கினால் கூட்டுற கூட்டுறதோட அந்த கூற்ற தொண்டு செய்கிறதோட அதிகமான பலன் எதில் கிடைக்கும்னா, கோவிலை வந்து கோயில் வாசலில் சாணியை போட்டு மெழுகிறது. பசுமாட்டு சாணியை எடுத்து அது பூமியில் உழுவுறதுக்கு முன்னாடி எடுக்கணும்னு விதி. அப்படி முடியலைனாலும் மேலே உள்ளதை அகற்றிட்டு கீழே உள்ளதையும் எடுக்காமல் நடுவில் உள்ள சாணியை மட்டும் எடுத்து அந்த அந்த மாட்டோட சாணி வந்து அது கன்று போடா கன்று போட்ட சமயத்தில் அந்த சாணியை எடுத்துடக்கூடாது. உடம்பு சரியாத மாட்டோட சாணியை எடுத்துடக்கூடாது அப்படின்னு விதி இருக்குது. அப்படி வந்து கோயில் வாசலை அது தண்ணியோடு கலந்து அதை தெளித்து அழுத்தி வந்து அந்த கோயிலை மொழுகக்கூடாது. ரொம்ப அழுத்தி பூமியை அழுத்தி, ஏன்னா அதில் உள்ள கிருமியெல்லாம் அது மாண்டு போகும். அப்படி நம்ம செய்யக்கூடாதுன்னு விதி உண்டு. அப்படி கோயிலில் சாணி போட்டு மெழுகணும், கோலம் போடணும். அடுத்தது வந்து சாமிக்கு பூ கட்டி கொடுக்குறதுங்கிறது அது பெரும் புண்ணியமான செயல். அப்படி பூ சாமிக்கு பூ கட்டி கொடுக்குறவங்க வந்து கண்டிப்பாக முக்திக்கு போவாங்க அப்படிங்கிறார். அது எங்கேயோ யாரோ கட்டினதை வாங்கிட்டு வந்து போடுறது, அது முறைப்படி கடையில் வாங்குகிற பூ அதமம். அது வந்து அது பூங்கிற கணக்குக்கே வராது. கோயிலில் நந்தவனத்தில் விளையிறது உத்தமம். வேறு தோட்டத்தில் விளைஞ்சி அது நம்ம போய் இப்போ காட்டில் விளைஞ்சி பறிச்சுட்டு வர்றது மத்தியமம். அடுத்தது இந்த கடையில் வாங்கி போடுறதெல்லாம் அது கணக்கே சேராது. அதனால் கோவிலில் உள்ள பூவையோ வீட்டில் உள்ள பூவையோ பறித்து அதை தொடுத்து சாமிக்கு கொண்டு போய் அந்த வாழை நாரை வைத்து தொடுத்து அதை சாமிக்கு கொண்டு போய் சாத்தணும். பஞ்சாட்சரம் சொல்லி கொண்டு தொடுக்கணும். விளக்கிட்டார், அந்த சாமிக்கு போய் விளக்கு போடுறது. அப்படி விளக்கு போட்டாங்கன்னா விளக்குங்கிறது மூணு நாழிகைக்கு மேலே எரியும்படியாக விளக்கு போடணும். சின்னோண்டு அகல் ஏற்றுறது விளக்கு கிடையாது. அந்த காலத்துலலாம் வந்து இந்த இது போல் லைட்டு கிடையாதுங்கிறதுனால அவங்க அந்த மண்டபம் பூரா அந்த காலத்தில் விளக்கு ஏற்றி வைக்கிற பழக்கம் உண்டு. இப்போ வந்து பெருமானுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது தான் இது இந்த விளக்கு இட்டாருங்கிற அர்த்தத்துக்கு உரியதாகும். அவங்களுக்கு வந்து ஞானம் கிடைக்கும். பலரும் ஞானம் வேணுங்கிறாங்க. அப்போனா அந்த பெருமானுக்கு போய் விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தல் வேண்டும். அளப்பில கீதம் சொன்னார்க்கு இதெல்லாம் காட்டிலும் பெருமானை போய் பண் பொருந்த பாடுனா பண்ணோட பாடணும். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும். அப்படி பண்ணோட பாடுறவங்களுக்கு வந்து எவ்வளோ அருள் கிடைக்குமோ சொல்ல முடியாதுங்கிறார். நிறைய அருள் கிடைக்கும் பாடக்கூடியவர்களுக்கு. அதனால தொண்டலால் துணையும் இல்லை அப்படின்னார் நாவுக்கரசர் திருவையாறுல. தொண்டை தவிர துணை இல்லைன்னாரு. அதுமாரி துன்புறுவார் அல்லர் தொண்டு செய்வாரேனார் ஞான சம்பந்தர். தொண்டு செய்கிறவங்க என்னைக்கு துன் துன்பப்பட மாட்டார்கள். அதுபோல் சும்மா சேவிக்கிறது அது ஒரு பெரிய செய்கை அல்ல. பெருமானுக்கு தொண்டு செய்யணும். அப்படி பெருமானுக்கு தொண்டர்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க தான் வந்து அடியார்கள்னு எனப்படுவார்கள்.